ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தரமாட்டாரா என்று சொல்லி ஏக்கத்தோடு ஏங்கி தவித்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த நாளில் ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நான் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் பிரயாசத்துக்குரிய ஆசீர்வாதம் என் குடும்பத்திற்காய் கடந்து வரவில்லையே என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை உன்னத்திலிருந்து கட்டளையிடப் போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 115:15. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி. இதனால கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டா எவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்களா? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்க பெருக பண்ணுகிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறார். வார்த்தையினாலே வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார். இன்றைக்கு அதே வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போறீங்க. இந்த நாளில் ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆசீர்வாதத்தை நீருற்று உன் குடும்பத்திலிருந்து உன் தொழிலிலிருந்து புறப்பட்டு போக போகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உன்னத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்ப இந்த நாள்ல அந்த ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க போகிறார். பல மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். நான் உன்னை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு. இந்த நாட்களை 100 மடங்கு ஆசீர்வாதத்தை ஈசாக்கு பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்களை ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு இருக்கிறதோ அந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தடைகளை நீக்கி போட்டு அவர் உன்னத்திலிருந்து உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். பயப்படாதீங்க, ஆசீர்வாதமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்காதீங்க. இந்த நாள்ல இருந்து நீங்க ஆசீர்வதிக்கப்பட போறீங்க. இந்த நாள்ல இருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வர போகிறது. உங்களுடைய கையிடுச்சிற பிரயாசத்திலே கடந்து வர போகிறது. இது மனிதனால் அல்ல, கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் உன்னத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணி இந்த நாட்களை பெருக பண்ணி ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடுக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. ஆண்டவரே, இவர்களை ஆண்டவரை வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவரே, நீர் இவர்களை ஆசீர்வதிக்க போகிறீர், எங்களை ஆசீர்வதிக்க போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே.
இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, நான் உன்னை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஒரு உயர்வை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.